நோயாளிகள் நலன், மருத்துவர் நலன், மருத்துவ ஆவணங்கள் உள்ளிட்டவற்றில் சிறந்து விளங்கியதாக நாகர்கோவில் ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு தேசிய தர நிர்ணய சான்றிதழ் வழங்கப்பட்டது. தமிழக அரசின் முயற்சியால் விருது கிடைத்துள்ளதாக முதல்வர் பெருமிதம் தெரிவித்துள்ளார். மத்திய அரசின் தேசிய தர நிர்ணய வாரியம் நோயாளிகளுக்கு தொடர் சிகிச்சை, நன்கு கவனித்துக் கொள்ளுதல், சிகிச்சையை மேம்படுத்துதல், தொற்றை கட்டுப்படுத்துதல் உள்ளிட்ட பத்து அம்சங்களில் சிறப்பாக செயல்பட்ட அரசு மருத்துவமனைகளுக்கு தேசிய தர நிர்ணய சான்றிதழ் வழங்கி கௌரவித்து வருகிறது. அதன்படி தமிழகத்தில் கன்னியாகுமரி மாவட்டம் ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை உட்பட ஐந்து மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளுக்கு விருது வழங்கப்பட்டுள்ளது. தனியார் மருத்துவமனைகள் மற்றும் அரசு மருத்துவமனைகளில் குறிப்பிட்ட துறைகள் இவ்விருதை பெற்றுள்ளன. தற்போது முதல் முறையாக நோயாளிகள் நலன், மருத்துவர் நலன், மருத்துவ ஆவணங்கள் உள்ளிட்டவற்றில் சிறந்து விளங்கிய ஐந்து அரசு மருத்துவக் கல்லூரிகளுக்கு ஒரே நேரத்தில் விருது கிடைத்துள்ளது. இதுகுறித்து ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி முதல்வர் லியோ டேவிட் கூறும்போது, ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு தேசிய தர சான்றிதழ் கிடைத்தது மகிழ்ச்சியாக உள்ளது எனவும், குமரி மாவட்டம் மட்டுமின்றி நெல்லை, தூத்துக்குடியைச் சேர்ந்த நோயாளிகளுக்கு இந்த மருத்துவக் கல்லூரியில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிவித்தார். மருத்துவமனையின் கட்டமைப்புகள், சிகிச்சையின் தரம், நோயாளிகளின் உரிமை, பாதுகாப்பு ஆகியவற்றை உறுதிப்படுத்தியதால் இந்த விருது கிடைத்துள்ளதாக தெரிவித்தார். தமிழக அரசின் முயற்சியால் இது கிடைத்துள்ளதாகவும் அவர் கூறினார். பேட்டியின் போது ஆரம்போ விஜயலட்சுமி, டாக்டர் கிங்ஸ்லி உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
கன்னியாகுமரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு தேசிய தரச்சா தர சான்றிதழ் கிடைக்கப்பெற்றுள்ளது. இதனால் நோயாளிகளின் சிகிச்சை முறைகள், அவருடைய உரிமைகள் அனைத்தும் பாதுகாக்கப்படும். இக்கல்லூரி மருத்துவமனைக்கு, அதாவது திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களிலிருந்து அதிக நோயாளிகள் இங்கே வந்து பயன்பெறுகிறார்கள். அதனாலே தரம் உயர் உயர்த்தப்பட்டதுனால நிறைய நோயாளிகள் இப்பொழுது வந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் நோயாளிகள் மட்டுமல்ல, இங்குள்ள பணியாளர்களுக்கும் அவர்களுடைய பணி உரிமை, பணியின் தரம் அனைத்தும் பாதுகாக்கப்படும் இந்த தர சான்றிதழ்னால. இதனால நாங்கள் இதை வந்து இப்போ இதோட முடிய போகிறதில்ல, இதை கண்டினியூஸாக பாதுகாக்கிறதுக்கு நாங்கள் தொடர்ந்து இதை மு முயற்சி செய்துகிட்டே இருப்போம்.
இந்த
மேலும் பல்வேறு புதிய சிகிச்சை முறைகள், தரமான சிகிச்சை முறைகள் தொடர்ந்து நடைபெறுவதற்கு இந்த தர சான்றிதழ் உதவி புரியும்.
இந்த தர சான்றிதழ் கிடைக்கப்பெற்றதுனால எதனால கிடைக்கப்பெற்றது?
அது இங்கே பல்வேறு சிகிச்சை முறைகள், தரமான சிகிச்சை முறைகள், கட்டமைப்புகளை மேம்படுத்தி தரமான சிகிச்சை கொடுக்கறதுனால இந்த தர சான்றிதழ் மத்திய அரசு ஒரு நிறுவனமான இதிலிருந்து கிடைக்கப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.